கவர்ச்சி பின்னாடி போறாங்களே மக்கள் அப்படின்றதுக்காக அவங்க வந்து இளைஞர்கள் விமர்சிக்கிறாங்க.
இப்ப 75 வருடங்களாக ஒரு கட்சி வந்து இங்க இயங்கிட்டு இருக்கு.
ம்.
மக்களை அரசியல் படுத்திட்டோம், நாங்க வந்து ஆட்சி இத்தனை வருஷம் பண்ணியிருக்கோம், இந்த மக்களுக்கு சமூக நீதியை சொல்லி கொடுத்துருக்கோம், அரசியல் பக்குவத்தை சொல்லி கொடுத்துருந்தாங்களே.
ம். ம்.
அப்ப இந்த 70 வருஷத்துல 75 வருஷத்துல நீங்க மக்களை வந்து பக்குவப்படுத்துறது இவ்வளவுதானா?
ம்.
நான் உங்களை கேட்கிறேன். ஏன்னா இப்ப 2 வருஷத்துல இவர் எல்லாம் பக்குவப்படுத்தி உடனே இப்படி கமாண்ட் கொடுத்த உடனே எல்லாரும் வந்து அப்படியே சிட் ஆகும்னா சிட் ஆயிடணும், நில்லுன்னா நின்றணுமா?
ம்.
அப்படி பண்ண முடியாது. இது மக்களுடைய உணர்வு, நீங்க அதை புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க. உங்களுக்கு என்னன்னா ஒரு விமர்சிக்கணும், அதுக்கு ஒரு காரணம் தேவை, அதனால விமர்சிக்கிறீங்க. இதெல்லாம் மாற்றப்படணுமானா மாற்றப்படணும்.
ம்.
உடனே நடந்துருமானா 70 வருஷமா உங்களால முடியல. 70 வருஷம் நீங்க ஆட்சி பண்ணி நீங்க அரசியல் படுத்தின இதே மக்களை தான் நாங்க ஏதோ இம்போர்ட் பண்ணி கூட்டு வரல, செவ்வாய் கிரகத்துல இருந்து இவங்கெல்லாம் கூட்டு வந்துடல, கூட்டு வந்து புதுசா இன்னைக்கு பிறந்தவங்களை கூட்டு வந்து நிக்க வச்சு ட்ரெயின் பண்ணிடல. இவங்கெல்லாம் இத்தனை வருஷமா இதே மண்ணில் இதே அரசியலை பார்த்தவங்க தான், இதே மாதிரி இதே கட்சிகளுக்கு ஓட்டு போட்டவங்க தான், உங்களுக்கும் ஓட்டு போட்டவங்க தான்.
ம்.
விஜய் அண்ணா முதல் கொண்டு உங்களுக்கு ஓட்டு போட்டவர் தான்.